முழு அடைப்பு போராட்டத்தையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடைகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆட்டோக்கள், லாரிகள் ஓடவில்லை. ஆங்காங்கே போராட்டங்களும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விருதுநகர் மானாமதுரை இடையேயான பயணிகள் ரயிலை மறிக்கும் நோக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் ரயில் நிலையம் நோக்கி வந்தனர். இதேபோன்று தற்பொழுது வேலூரில் ரயில் மறியல் போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை தான் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அரசியல் கட்சி தொண்டர்கள் தற்பொழுது அந்த ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆயிரக்கணக்கான கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆட்டோக்கள் எதுவும் ஓடவில்லை, லாரிகளும் இயக்கப்படவில்லை. இதனால் முக்கிய சாலைகள் வெறிச்சோடியே காணப்படுகின்றன. பால், காய்கறிகள் உள்ளிட்டவற்றை வாங்க முடியாததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. எனினும் அரசு பேருந்துகள் வழக்கம் போலவே இயக்கப்படுகின்றன. அசம்பாவித சம்பவங்களை தடுக்கும் நோக்கத்தில் திருத்துறைப்பூண்டி நகர் முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் கர்நாடகம் காவிரியில் தண்ணீர் தராமல் தமிழர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி தமிழர்களின் சொத்துக்களை 25,000 கோடிக்கு மேல் சூறையாடி தமிழர்களை தாக்கி அந்த செயலை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் தழுவிய அளவில் மிகப்பெரிய அளவிலே கடையடைப்பு, ரயில் மறியல், சாலை மறியல் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டத்தை ஒரு முழு வெற்றிகரமான போராட்டமாக இன்னைக்கு தமிழர்கள் மாற்றியிருக்கிறார்கள். தமிழக அரசும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து பேருந்துகளை இயக்காமல் நிறுத்தி வைத்து எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் இருப்பதற்கு தமிழக அரசும் உத்தரவாதப்படுத்த வேண்டும். இந்த உணர்வுகளை மதித்து மத்திய அரசு உடனடியே காவிரி மேலாண்மை வாரியத்தையும் நதிநீர் ஒழுங்காற்றுக் குழுவையும் அமைத்து தமிழர்களின் உணர்வுகளுக்கு உரிய பதில் கொடுக்க வேண்டும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு, மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளன. பெட்ரோல், டீசல் விற்பனை நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தாலும் பயணிகள் இல்லாததன் காரணமாக பல இடங்களில் பேருந்துகள் காலியாகவே இயக்கப்படுகின்றன. முழு அடைப்பு காரணமாக திருப்பூரில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கு கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் உள்ளிட்டவைகள் அடைக்கப்பட்டுள்ளன. திரையரங்கங்களில் பகல் மற்றும் மதிய நேர காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அரசு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் பரபரப்பாக காணப்படும் சாலைகள் இன்று வெறிச்சோடியே காணப்படுகின்றன.